அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நீங்கள் இந்த ஜோதிடர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க சேட்ட பலம்னு. அது எதன் அடிப்படையில் சேட்ட பலம் கிரகங்கள் பெறுகிறது என்பது சொல்கிறேன். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க, நல்லது. இப்போ சேட்ட பலம் எனப்படுவது ஒரு கிரகம் எந்த ராசியில் அமைந்திருக்கிறதோ அந்த இடத்தில் அது வலிமையை கூறுவது தான் சேஷ்ட பலம். அந்த சேஷ்ட பலம் பார்த்தீங்கன்னா அதில் இரு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று உத்தராயணம், மற்றொன்று தட்சிணாயனம் என்று இரண்டு வகைப்படும். இப்போ உத்தராயணம் என்பது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை 6 மாதங்களாகும். தட்சிணாயனம் என்பது ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை 6 மாத காலமாக நடைபெறும். இந்த காலத்தில் கிரகங்களின் கதியை நிர்ணயிப்பது தான் இந்த சேஷ்ட பலம் எனப்படும். இதில் உத்தராயண காலத்தை எடுத்துக்கொண்டால் அதில் சூரியனோ சந்திரனோ சேஷ்ட பலம் பெறுகின்றன. இந்த நிதி உத்தராயண காலத்தில் மட்டுமே பொருந்தும். அதே போல் மேலும் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் ஆகிய இந்த நால்வரும் வக்கிரகதியில் சேஷ்ட பலம் பெறுகின்றன. மேலும் ஒரு ராசியில் பல கிரகங்கள் அமர்ந்து அந்த கிரகங்களில் போரில் எந்த கிரகம் வெற்றி பெறுகிறதோ அந்த கிரகமும் சேஷ்ட பலம் பெறும். மேலும் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய 5 கிரகங்களும் புதன் கிரகத்தின் சொந்த வீடான மிதுனம், கன்னி ஆகிய ராசிகளை கடக்கும்போது சேஷ்ட பலம் அடைகின்றன. இந்த அடிப்படையில் அந்த ஜாதகருக்கு அந்தந்த கிரகங்கள் அவருக்கு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். சேஷ்ட பலம் என்பதும் அற்புதமான பலனை பெற முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.